ஒரு வெயிட் லிஃப்டர் எடுத்துக்கங்க. சாதாரணமா 80 கிலோ எடை உள்ள ஒரு ஆள் 80 கிலோ தூக்கலாம், ஒரு 100 கிலோ தூக்கலாம். ஆனா ஈரான்காரர் ஹுசைன் ரேஷா சாதேங்கிறவர் 2000 சிட்னி ஒலிம்பிக்ஸ்ல 472 கிலோ தூக்கிருக்கிறார். அது எப்படி? Practice makes a man perfect. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், இப்படி எல்லாமே பயிற்சி தான். பயிற்சிக்கு முன்னாடி இந்த பாடி சயின்ஸ்லாம் ஒண்ணுமே கிடையாது, நான்சென்ஸ். 1958 மிகிர்சன் அப்படின்னு ஒரு 28 வயது இளைஞன் நீச்சல் அடிச்சே இங்கிலீஷ் கால்வாய கடகுறான். பெரிய சாதனை. 30 வருஷமா அந்த சாதனையை யாருமே முறியடிக்கல. 13 வயசுல ஒரு சின்ன பையன் அந்த சாதனையை முறியடிச்சு கின்னஸ் ரெக்கார்ட் பண்றான். அவன் யார் தெரியுமா? நம்ம குற்றாலீஸ்வரன். இந்தியாவிலேயே ரொம்ப சின்ன வயசுல அர்ஜுன் அவார்டு வாங்கினது அவன் மட்டும்தான் இன்னி வரைக்கும். அவன் அதுக்காக எவ்வளவு உழைச்சிருப்பான். அவன் கடல்ல நீந்த போறான்னு சொன்ன உடனே எத்தனை பேர் அவனை டிஸ்கரேஜ் பண்ணாங்க தெரியுமா? விடலையே. அவன் நீச்சல் போடல, எதிர் நீச்சல் போட்டான், சாதிச்சான். என்ன காரணம்? அவன் தன் மேல வச்சிருந்த நம்பிக்கை. உங்க பையன் மேல யாருக்கு வேணா நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், உங்களுக்கு இருக்குல்ல? யோசி.